ஹாய், விருதுநகர் ஸ்டைல் மட்டன் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஸ்டைல் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வீட்டில் இருக்க பொருளை வச்சு நம்ம பண்ணலாம் ஈஸியாக, சிம்பிளாக. வாங்க எப்படி பண்ணுறது பார்க்கலாம். நான் ஒரு 3/4 கிலோ மட்டன் எடுத்து வச்சுருக்கேன். நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் குக்கரில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடலை எண்ணெயாக இருந்தால் நல்லாயிருக்கும். நல்லா எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் 2 பீஸ் அன்னாச்சி பூ, அப்புறம் ஒரு 2-3 துண்டு பட்டை, அப்புறம் ஏலக்காய் 2, 2 கிராம்பு, கல்பாசின்னு சொல்லுவாங்க, அது ஒரு சின்ன பீஸு. இதெல்லாம் போட்டு நல்லா அந்த எண்ணெயில் வந்து வெடித்து வரட்டும். அதான் நமக்கு ஃப்ளேவர் எண்ணெயில் நல்லா இறங்கும். ஒரு 1/2 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் ஒரு 400 கிராம் வெங்காயம் வந்து நல்லா சாப் பண்ணி நான் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். 100 கிராம் வெங்காயம் வந்து அரைச்சி விடுறதுக்கு வேணும், அதனால் நம்ம தனியாக எடுத்து வச்சிடலாம். வெங்காயம் வதங்கும் போதே ஒரு கை 10 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இஞ்சி வந்து பெரிய துண்டாக வேணும். இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நம்ம போட மாட்டோம். பூண்டு முதல்ல போட்டு நல்லா வதக்கிக்கணும். அதுக்கப்புறம் இஞ்சி வந்து மட்டன் போட்டதுக்கப்புறம் தான் இஞ்சி போடணும். இஞ்சியை வந்து நல்லா பெரிய துண்டாக இஞ்சியை எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா துருவி வச்சுக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மட்டன் சேர்த்துக்கலாம். மட்டனை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெங்காயம் வெதங்கினாலும் போட்டுக்கலாம். வெங்காயம் வந்து ஒரு 60% வதங்கினா போதும். ரொம்ப கோல்டன் கலரில் வரணும் அவசியம் கிடையாது. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் ஓரளவு தான் வதங்கியிருக்கு வெங்காயம். இதுலேயே மட்டனை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். மட்டன் ஃபுல்லாக போட்டுட்டு நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா இஞ்சி, நான் காட்டுறேன் உங்களுக்கு துருவி வச்சுருக்கிறத. இந்த துருவி வச்ச இஞ்சியை மட்டனில் போட்டுக்கோங்க. நல்லா வதக்குங்க. உப்பு எதுவுமே வேண்டாம், அதுவே தண்ணி விட்டு வரும் மட்டனே. இந்த பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு வந்துடுச்சு. இப்போது ஒரு பாத்திரத்தில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் வீட்டு மிளகாத்தூள், 2 தக்காளி இதெல்லாம் போட்டு தண்ணி ஊற்றி நம்ம கையிலேயே நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். பொதுவாக ட்ரெடிஷ்னல் பண்ணும்போது நம்ம கையில் கரைச்சி தான் எல்லாமே ஊற்றுவாங்க. அதான் அந்த கைப்பக்குவம் நமக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும் அப்படின்னு எங்கள் அம்மா சொல்லுவாங்க. குழம்பு நல்லா கொதிக்கிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ குழம்பு கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மூடி போட்டு மூடி வச்சிட்டோம்னா அதில் இருக்கிற பச்சை வாசனைலாம் போகாது. நமக்கு அந்த ஸ்மெல்லு, மசாலாவோட ஸ்மெல் இருக்கும். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் தேவையான அளவு கல்லுப்பு போட்டுக்கோங்க. பத்தலைன்னா அப்புறமே கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இப்போ நல்லா தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடுங்க.
இப்போ குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிக்க போகுது. நல்லா கொதித்து வந்துடுச்சு. இப்போ வந்து குக்கர் மூடி போட்டு நம்ம விசில் விட்டோன்னா மட்டன் நல்லா வெந்துடும். நான் ஒரு 6 விசில் விட்டுக்கிறேன். எங்கள் வீட்டு மட்டனுக்கு ஒரு 6 விசில் விட்டால் போதும். இப்போ நம்ம வந்து மசாலா ரெடி பண்ணிடலாம். ஒரு கடாயில் 100 கிராம் சின்ன வெங்காயம் சொன்னேன்ல, அதை எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு ஆனியன் போட்டுக்கோங்க. ஆனியன் கூடவே 1 டேபிள் ஸ்பூன் சீரகம், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மிளகு, இது எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கூட கரம் மசாலா சும்மா ஒரு துண்டு கிராம்பு, ஒரு துண்டு ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை அதெல்லாம் போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நம்ம இது ரொம்ப வதக்கணும்லாம் இல்லை, லைட்டாக ஒரு அளவு அந்த கலர் மாறி வந்தாலே போதும். நம்ம அந்தளவுக்கு வதக்கினா போதும். நான் வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன். நல்லா வதங்கிடுச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதக்கினா போதும். இது வந்து நல்லா ரூம் டெம்பரேச்சர் வர அளவுக்கு நல்லா ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். நல்லா நைஸாக மையாக அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ குழம்பு வந்து மட்டன் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து மட்டன் வெந்துருச்சா நம்ம பார்த்துக்கலாம். மட்டனும் நல்லா வெந்திருக்கு. அரைச்சி விட்டதை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா நமக்கு மட்டன் குழம்பு ரெடி. சூப்பராக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இந்த குழம்பு கொதிக்கிற நேரத்தில் சைடில் இட்லி ஊற்றி இட்லிக்கு ஊற்றி சாப்பிட போகிறோம் நாங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு சொல்லுங்கள். பாய்.